கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் மறுபடியுமாக இந்த நிகழ்ச்சி மூலியமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். திருத்துவ தீர்க்கதரிசன ஊழியங்கள் சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த மாதத்திற்குரிய தேவனுடைய வார்த்தை நெருக்கம் நீங்குவதாக என்று சொல்லி வாக்குத்தத்தமான வார்த்தையை இந்த ஜூலை மாதத்திலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அநேக தேவ ஊழியர்கள், தேவ பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொண்டு கொண்டு இருக்கிறாங்க என்பதை விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் அநேக விதமான நெருக்கங்களை தேவனுடைய பிள்ளைகள் அல்லது மக்கள் சந்தித்துக் கொண்டிருந்தாலும் இன்றைக்கு தேவன் அப்படிப்பட்ட நெருக்கங்களிலிருந்து உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால விசுவாசத்தோடு இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். உங்களுடைய அற்புதம், உங்களுடைய தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நீங்கள் விசுவாசிக்கும் போது தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த நாளிலே உங்கள் நடுவிலே ஒரு சில வார்த்தைகளை நான் பகிர ஆசைப்படுகிறேன். அதிலே வேதத்திலே தேவன் அநேகருடைய வாழ்க்கையிலே நெருக்கங்களை விளக்கினார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் அநேக விதமான நெருக்கங்கள் காணப்பட்டாலும் இன்றைக்கு உங்களோட பகிர இந்த வசனம் உங்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கத்தை மாற்றும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம். அதிலே அன்னாளை குறித்து அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அன்னாளை குறித்து தான் ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிறார். அப்ப பாருங்க, அன்னாள் தேவனுடைய சமூகத்திலே அவர்கள் மிகுந்து மிக மிகுந்து அழுது கொண்டிருந்தாங்க. வாசிக்கலாம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் அதிலே 6வது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள்.
பாருங்க, விசனப்படுத்துகிற ஒரு நெருக்கம். அன்னாளுக்கு வந்த நெருக்கம், அவளுடைய கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் அடைத்தபடியால் அவங்களுடைய சக்கலத்தை வந்து என்ன பண்றாங்க, அவர்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்திலே அன்னாள் இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, 7வது வசனத்தை வாசிக்கலாம்.
அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்குப் போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்தப் பிரகாரமாய்ச் செய்வான். இவள் அவளை மனவடிவாக்குவாள்.
பாருங்க, மனவடிவ செய்யக்கூடிய ஒரு காரியத்தை அந்த இடத்துல பார்க்கிறோம். அது ஒரு நெருக்கமான சூழ்நிலை. அன்னாள் தேவனுடைய மகள், தேவனை விசுவாசிக்கிறவங்க, தேவனுடைய ஆலயத்துக்கு போறவங்க. ஆனா அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நெருக்கம் இருக்கிறது. என்ன நெருக்கம்னா, குழந்தை இல்லாத ஒரு நெருக்கம். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக நெருக்கத்துல ஒரு நெருக்கம், ஐயோ எனக்கு குழந்தை இல்லையே, நான் ரொம்ப மிகுந்த நாட்களாக இதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், அநேக வருடங்கள் ஆகிவிட்டது, 10 வருடங்கள் ஆகிவிட்டது, 15 வருடங்கள் ஆகிவிட்டதுன்னு சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்தாலும், இன்றைக்கு அன்னாள் துன்பப்பட்ட அந்த அன்னாளுக்கு தேவன் ஒரு அற்புதத்தை செய்தார். ஒரு நெருக்கமான சூழ்நிலை, அந்த நெருக்கத்திலிருந்து தேவன் என்ன பண்றாரு? விடுதலை செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். இப்போ அன்னாள் மிகுந்த துக்கம் அடைந்து ஒவ்வொரு நாளும் அவர்கள் என்ன பண்ண அழுது கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பாருங்க, அதே அதிகாரத்திலே 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்திலே 8வது வசனம் வாசிக்கலாம்.
அவள் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்?
அவளை பார்த்து, அன்னாளே ஏன் அழுகிறாய்,
ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்?
ஏன் சஞ்சலப்படுகிறாய்? பாருங்க, அவங்க துக்கமா இருக்கிறாங்க, அழுது கொண்டு இருக்கிறாங்க, அவங்க சாப்பிடாம இருக்கிறாங்க, அவங்க சஞ்சலத்திலே இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு, நீங்கள் துக்கமா இருக்கிறீங்க, நீங்க சஞ்சலத்தோட இருக்கிறீங்க, நீங்க அழுது கொண்டு இருக்கிறதை ஆவியானவர் பார்க்கிறார். நீங்க ஒருவேளை சொல்லலாம், நான் அழுகிறது யாருக்கும் தெரியாது, நான் வெளியில சிரித்து கொண்டிருக்கிறேன், என் துக்கத்தை மறைத்து கொண்டிருக்கிறேன். ஆனா இங்க பாருங்க, அன்னாள் தேவனுடைய சமூகத்துல அவர்கள் போறாங்க. அவங்க கணவர் ஆறுதல் படுத்துறாரு, சொல்றாரு, அழுகாத, ஏன் துக்கமா இருக்கிற, ஏன் அழுது கொண்டு இருக்கிற, ஏன் சஞ்சலத்துல இருக்கிறேன்னு சொல்லி என்னதான் வார்த்தைகளை சொன்னாலும் அவர்களால என்ன அழுகாம இருக்க முடியல. அந்த அளவுக்கு துக்கம். நீங்க அநேக நேரங்கள்ல இந்த பிள்ளை இல்லாதவர்களை பார்த்து ஜனங்களும் சரி, சொந்தக்காரங்களும் சரி, சில நேரங்கள் கணவர் அல்லது மனைவி இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குற்றப்படுத்துவாங்க. என்ன சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல மலடிம்பாங்க. இந்த மலடிங்கிற வார்த்தையை கேட்கும் போதெல்லாம் வேதனை, இருதயம் என்ன பண்ணுது, உடைகிறது. ஒரு நெருக்கத்துல அன்னாள் இருக்கிறார், குழந்தை இல்லாமல் மற்ற சந்தோஷங்கள் இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு எல்லா செல்வங்களும் இருக்குங்க, பணம் இருக்கு, வீடு இருக்கு, கார் இருக்கு, அது இருக்கு, எல்லாமே இருக்கு, வசதிகள்லாம் இருக்கு, ஆனா குழந்தை செல்வம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லி நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம், நீங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்க. அப்ப இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை, உங்கள் நெருக்கத்தை நீக்கி அவர் வல்லவராயிருக்கிறார். இப்ப இங்க ஒரு சம்பவம் நடக்கிறது. அவங்க மறுபடியுமாக தேவனுடைய சமூகத்துல அவங்க போறாங்க. அவங்க தேவனுடைய ஆலயத்துல போயிட்டு 11வது வசனத்தை, 10வது வசனத்தை வாசிங்க
அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது
பாருங்க. மனக்கசந்து மிகவும் அழுது
கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி,
கர்த்தரை நோக்கி. இன்றைக்கு நீங்கள் மனக்கசந்து அழுது கர்த்தரை நோக்கி நீங்கள் விண்ணப்பம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. நீங்க என்ன பண்றதுன்னு உங்களுக்கு தெரியல. அநேக விதமான அவதூறான வார்த்தைகள், தீமையான வார்த்தைகள், அது நிமித்தம் உங்கள் இருதயம் உடைக்கப்படுகிறது. நீங்க நெருக்கத்துல இருக்கிறீங்க. அப்போ நெருக்கத்திலே அன்னாள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். இன்றைக்கு அநேக நேரங்கள்ல மனிதர்கள் நெருக்கப்படும் போது அவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது யார்கிட்ட சொல்றது. சில பேர் பார்த்தீங்கன்னா நண்பர்கள்கிட்ட போய் சொல்லுவாங்க, எனக்கு இந்த நெருக்கம் இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா வயதிலே முதியவர்களா இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் சொல்லுவாங்க, எனக்கு இந்த நெருக்கம் இருக்கு. இப்போ அன்னாளுக்கு இந்த நெருக்கத்தை அவர்கள் கணவர்கிட்டையும் சொல்ல முடியல, யாருக்கிட்டையுமே சொல்ல முடியல. ஆனா தேவனுடைய சமூகத்திலே மனம் கசந்து அழுதார். ஹல்லேலூயா. இப்ப இன்றைக்கு தேவன் உங்களுடைய சத்தத்தை, உங்களுடைய வார்த்தையை, நீங்க அழுது கொண்டிருக்கிற புலம்பிக் கொண்டிருக்கிற காரியத்தை அவர் அறிகிற தேவனாய் இருக்கிறார். 11வது வசனத்தை வாசிக்கலாம்.
சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து,
பாருங்க, சிறுமையை கண்ணோக்கி பார்த்து
உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி, உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன்.
பாருங்க, அவங்க ஒரு பொருத்தனையோட ஜெபம் அவர்கள் செய்யறாங்க. உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய துக்கத்தை, தேவ நெருக்கத்தை மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா தேவனுடைய சமூகத்தை அதிகமாய் தேட வேண்டும். நீங்க தேவ சமூகத்திலே அதிகமாய் நாட வேண்டும். அப்போ ஒரு பொருத்தனையின் ஜெபத்தை அவர்கள் ஏறெடுக்கிறாங்க. ஆண்டவரே, எனக்கு நீங்க ஒரு குழந்தையை கொடுத்தீங்கன்னா நான் அதை உங்களுக்காக, உங்க சேவைக்காக, உங்க ஆலயத்திலே நான் அதை கொடுப்பேன், அவனை கொடுப்பேன்னு சொல்லி அன்னாள் பொருத்தனை பண்ணும்போது தேவனுடைய வார்த்தை ஏலி தீர்க்கதரிசி மூலியமாய், ஆசாரியன் மூலியமாய் அவர்களுக்கு நேராய் வருகிறத நம்ம பார்க்கிறோம். பாருங்க, அந்த கீழே இருக்கக்கூடிய வசனங்களை நீங்க வாசித்தீங்க அப்படின்னா ஆண்டவராகிய தேவன் வார்த்தைகளை சொல்லுகிற 16வது வசனத்தை வாசிங்க.
உம்முடைய அடியாளை பேலியாளின் மகளாக எண்ணாதேயும், மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்றாள்.
பாருங்க, விண்ணப்பம் பண்றாங்க. தொடர்ந்து வாசிங்க.
அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ,
பாருங்க, ஆண்டவர் சொல்கிற வார்த்தை சமாதானத்தோட போ.
நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான்.
ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, நீ சமாதானத்தோட போ. நீ எப்படிப்பட்ட நெருக்கத்துல இருந்தாலும், நீ என்னென்ன விண்ணப்பங்களை நீ ஏறெடுக்கிறையோ அதை தேவன் பார்த்து அவர் என்ன பண்றாரு, உனக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். அப்ப அநேக நேரங்களில் இந்த சமாதானம் இல்லாதபடிக்கு தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்றிருந்தாலும் நம்மளுடைய இருதயத்தில் என்ன இருக்க மாட்டேங்குது, சமாதானம் இருக்க மாட்டேங்குது. அநேக நேரங்களில் நம்ம யோசிக்கிறோம், இந்த வார்த்தையை ஆண்டவர் சொன்னாரே, இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்தாரே, இது இன்றைக்கும் இது இன்னும் நிறைவேறலையேன்னு சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, நீ சமாதானத்தோட போ. இன்றைக்கு இந்த குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த காரியத்தை வைத்துதான் ஆண்டவர் உங்களோட பேசுகிறார். நீங்கள் இந்த காரியத்திற்காக அநேக நாட்கள் துக்கமாய் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க, மனவேதனையோடு இருக்கிறீங்க. ஆண்டவரே, அநேகர் என்னை தவறாய் பேசி கொண்டிருக்கிறாங்க, அநேக துச்சமான வார்த்தைகள் இன்றைக்கு அன்னாளுக்கு விரோதமாய் பேசப்பட்டது உண்மைதான். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? சமாதானத்தோட போ, இஸ்ரவேலின் தேவன் உன்னுடைய விருப்பத்தை, மன விருப்பத்தை நிறைவேற்றுவார் என்று சொல்லி வாக்கு பண்ண பாருங்க. அப்ப ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அவங்க கேட்டதுக்கு அப்புறம் என்ன நடக்குது? 18வது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை.
பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மகளே, மகனே, அருமையான தாயே, நீங்க துக்கமுகமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் தேவன் உங்களுக்கு வாக்கு தத்தத்தை இந்த நாள்ல கொடுக்கிறாரு. ஆண்டவர் வார்த்தையை சொல்லுகிறார். அப்ப பாருங்க, அன்னாள் அதற்கப்புறம் அவங்க சாப்பிடாம இருந்தாங்க, பட்னியா இருந்தாங்க, அவங்களால சாப்பிட முடியல, ஏன்னா வேதனை. ஆனா இன்றைக்கு ஆண்டோடைய வாக்கு தத்தம் வார்த்தை அவர்களுக்கு நேராய் கடந்து வந்த போது அவங்க என்னவா இல்லையா, துக்கமுகமாய் இல்லை. அவங்க போய் புறப்பட்டு போய் என்ன பண்ணாங்க, சாப்பிட்டார்கள். வசனம் சொல்லுகிறது, அடுத்த 19, 20 வாசிக்கலாம். ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்தார். வாசிங்க அந்த வசனத்தை.
அவர்கள் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள்.
பணிந்து கொண்டு
எல்கானா தன் மனைவியாகிய அன்னாளை அறிந்தான். கர்த்தர் அவளை நினைத்தருளினார்.
பாருங்க, கர்த்தர் அவளை நிலைத்தருளினார்.
சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள்.
ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, கர்த்தர் நினைவு கூர்ந்தார். அன்னாளை நினைவு கூர்ந்த தேவன் இன்றைக்கு உங்களை நினைவு கூறுகிறார். உங்கள் நெருக்கத்தை நினைவு கூறுகிறார். உங்கள் போராட்டத்தை நினைவு கூறுகிறார். உங்களுடைய அழுகையை நினைவு கூறுகிறார். உங்கள் தனிமையை அவர் நினைவு கூர்ந்து அவர் என்ன பண்றாரு, ஒரு மாற்றத்தை. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அன்னாளுடைய வேதனை, அது சொல்லுவாங்க, அவங்க அவங்களுக்கு அந்த வேதனை வந்தாதான் புரியும். வார்த்தையினால சில விஷயங்கள் கவலைப்படாதீங்க. அங்க எல்கானா சொல்றாரு, கவலைப்படாதம்மா, நான் இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு அநேக வார்த்தைகள் சொன்னாலும் இருதயத்தின் வேதனையை அவர் யாரு அதை கஷ்டத்தை படுறாங்களோ அவங்களுக்கு தான் அது புரியும். அப்ப பாருங்க, இன்றைக்கு எல்கானாவுடைய வார்த்தையை தாண்டி தேவனுடைய வார்த்தையை அன்னாள் விசுவாசத்தினால நம்பினதுனால ஒரு அற்புதம் அவர்களுடைய வாழ்க்கையில நடந்தது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் தேவன் ஒரு அற்புதத்தை செய்து ஒரு பெரிய மாற்றங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதனால விசுவாசத்தோட இந்த வார்த்தையை கேட்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே இந்த நெருக்கத்தை நீக்கி ஆண்டவர் எப்படி சாமுவேலை கொடுத்து அன்னாளை ஆசீர்வதித்தாரோ அப்படியே உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நம் கண்களை மூடி நாம் செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தையோடு நீர் எங்களோடு இடைப்பட்டீரே, நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அன்னாளுக்கு ஒரு சாமுவேலை கொடுத்து அந்த வார்த்தையை நிறைவேற்றினது போல இந்த நாள்ல இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நெருக்கம் நீங்கட்டும். விசேஷமாய் குழந்தை இல்லாதபடிக்கு ஆண்டவரே ஏக்கத்தோடு ஆண்டவரே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற, ஜெபத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே அருமையான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வீராக, ஒரு அதிசயத்தை செய்வீராக.
ஏற்ற நேரத்துல ஆண்டவரே கர்ப்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதித்து ஒரு சாட்சியை இவர்கள் சொல்லும்படியான கிருபையை தாங்க. ஒவ்வொருவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். எல்லா மகிமையும் உமக்கே உரியது ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.